வணக்கம். 10 நாள் ஆரி பயிற்சி வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த 10 நாள் பயிற்சிக்கான ஃபீஸ் வெறும் 100 ரூபா மட்டும்தான். ஆரி ஒர்க்கே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சிலபஸ் கவர் ஆகும் அப்படின்னா, பேசிக் டு அட்வான்ஸ் லெவல், ஒரு ப்ளவுஸ் மார்க்கிங், ஒரு டிசைனை ட்ரேஸ் பண்ணி ஒரு ப்ளவுஸாக ஆரி ஒர்க் உருவாக்குற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். 10 நாளில் ஆரி ஒர்க் கற்றுக்க முடியுமா? கண்டிப்பாக கற்றுக்க முடியும். 10 நாளில் நீங்களும் ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகலாம். வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி மார்னிங் ஜூம் மீட்டிங்கில் காலை 10 டு 11 மணி வரை கிளாஸ் நடக்கும். இந்த கோர்ஸில் லைவ் கிளாஸும் இருக்கும், ரெக்கார்டட் வீடியோஸும் இருக்கும். நீங்கள் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ இருக்கிறதுனால உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த 10 நாள் பயிற்சிக்கான ஃபீஸ் வெறும் 100 ரூபா மட்டும்தான். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீஸுமே கிடையாது. ஆரி ஒர்க்குக்கு கண்டிப்பாக மெட்டீரியல் தேவைப்படும். மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆரி கிட் மெட்டீரியல் 1350 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு பக்கத்தில் ஷாப்பில் கிடைக்கிதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி கிடைக்கலன்னா எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். 10 நாள் ஆரி பயிற்சி ஸ்டார்ட் பண்ண இன்னும் 6 நாட்கள் மட்டுமே. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.